வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு லஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சூப் வகை பார்க்க போகிறோம். சாதத்தில் பிசைஞ்சு சாறு மாதிரி இந்த சூப் இருக்குங்க. வாங்க அந்த சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் மூணு நீட்டு எடுத்து அரிஞ்சிருக்கேன். பூண்டு அதே மாதிரி நீட்டமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. சோம்பு சீரகம் ஒரு டீஸ்பூன், பிரிஞ்சிலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். கல்பாசி சேர்த்துக்குங்க, மறந்துடாதீங்க. இப்போ வெங்காயத்தை வதக்கலாம். வெங்காயம் பூண்டும் நீட்டு மறைஞ்சிக்கணுங்க. பொடிசாக அரிஞ்சு சேர்த்தோம்னா டேஸ்ட் அந்தளவுக்கு வராதுங்க. இப்போது பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு காரம் தரதே பச்சை மிளகா தாங்க. அதனால ஒரு எட்டுலேருந்து பத்து வரைக்கும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி சேர்க்கும் போது நல்லா கலராக பழுத்த தக்காளி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த குழம்பு புளி சேர்க்க போகிறதில்ல. இப்போ மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாங்க. நல்லா மசிஞ்சிருக்குங்க. அப்படியே கொத்தி விடுங்க. நீங்கள் எவ்வளோ குழம்புணுமோ அந்தளவுக்கு தக்காளி சேர்த்துக்கணுங்க. இது நாலு பேருக்கு சரியாக இருக்குங்க. நல்லா மசியணுங்க. இந்த குழம்பு சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி வேகணும் இல்லையா, ஒரு மூடி போட்டு வைக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. தக்காளி அதில் இருக்க தண்ணியிலே வந்துருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போது மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். நாம் இதுவரை தண்ணி சேர்க்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வேகணும் இல்லையா, மறுபடியும் மூடி போட்டு மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சுங்க. திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இருக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா இருக்கணுங்க, பார்க்கலாம். ஆமாங்க, மதுரை பக்கங்களில் கிராமங்களில் கண்டிப்பாக இந்த சூப் செய்வாங்க. ரைஸு கண்டிப்பாக வைப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அரை மூடி தேங்காய், அது கூட இஞ்சி, ரெண்டு பூண்டு, சோம்பு சீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன். இதை பேஸ்ட் அரைக்கூடாதுங்க, ஒன்றும் பாதியாக துருவணுங்க. இந்த மாதிரி துருவினா போதுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், வாசனை எப்போயும் சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு ரெடியான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அடுத்து இன்னொன்று சேர்க்க போகிறேங்க. ஆமாங்க, இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த பருப்பில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம்.
நல்லா கலந்து விட்டு இந்த பருப்பு அதில் சேர்த்துடலாங்க. இல்லையா பருப்பு குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அப்போது பருப்பை வந்து குழம்பு வச்சுட்டு அந்த தண்ணியை சூப்பில் சேர்த்துருவாங்க. இந்த சூப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த சூப்போட டேஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா தக்காளி புளிப்பு காரம் சேர்த்து சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்க, இந்த அளவு இருக்கணும். நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, இது கொதிக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நல்லா கொதி வரணுங்க. இந்த குழம்பு தக்காளி, அந்த பச்சை மிளகா, தேங்காய், நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கோம், அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து அப்படியே கம கமன்னு வாசனை அப்படியே தூக்குதுங்க. இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காய் துருவல், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கலந்து விடுங்க. இதை அப்படியே எடுத்து டம்ளரில் குடிக்கவும் செய்யலாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அடியில் கீழே திக்காக இருக்கு இல்லையா, அதை சப்பாத்தி கூட தொட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இதில் பருப்பு சேர்த்துருக்கனால நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்க விடுங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாதுங்க. நீங்கள் எவ்வளோ சூப்பு செஞ்சுருக்கலாம், தக்காளி சூப்பு, வெஜிடபிள் சூப்பு, கார்ன் சூப்பு, என்னென்னமோ சூப்பு செஞ்சுருக்கலாங்க. ஆனால் இந்த சூப்புக்கு ஈடாகாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அப்படி இருக்குங்க. இந்த குழம்புக்கு சைடிஷ் என்னென்னு கேட்டிங்கன்னா வறுவல் தாங்க. ஆமாங்க, நீங்கள் சைவம் சாப்பிட்றா இருந்தால் வாழைக்காய் இல்லை உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு வறுத்தா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு சிக்கன் இல்லை மட்டன் வறுவலோ இல்லை ஃபிஷ் ஃப்ரையோ இதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவு இருக்கணுங்க. இந்த சூப்பை கிரேவி மாதிரி வைக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த அளவுக்கு திக்கு இருந்தால் போதுங்க. நல்லா கலந்து விடலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரே மாதிரி எப்போ பார்த்தாலும் சாம்பார் வத்த குழம்புன்னு வச்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுக்கலாங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாங்க, கெட்டு போகாதுங்க. நாம் இன்னைக்கு மதுரை ஸ்டைலில் சாதத்தில் பிசைஞ்சு சாறு மாதிரி ஒரு சூப்பரான சூப் ரெசிபி பார்த்துருக்கோங்க. நல்லா இருக்குமா கேட்டிங்கன்னா சாப்பிட்டு பார்த்துடலாங்க. வாங்க, நான் இன்னைக்கு சூடான சாதத்தோட இதை பார்த்து கட்டி சாப்பிட போகிறேங்க. தக்காளி சூப் அப்படியே சுற்றி ஊற்றிக்கலாங்க. சூப்பராக வாசனை சூப்பராக இருக்குங்க. இதை பார்க்கும்போதே பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக பசிக்குங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நாம் இதில் அதிகமான மசாலா சேர்க்காம அதே நேரம் எல்லாமே ஆரோக்கியமானதுங்க. இதில் பருப்பு சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டுங்க.
இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். ஊர் பக்கங்களில் இந்த சூப் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. வாரத்துக்கு ரெண்டு முறைன்னு செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இப்போ சாதத்தை சூப்போட கலந்து சாப்பிட்லாங்க. நல்லா கையில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு இப்படி சொல்கிறீங்க. சூப்பருங்க, அருமையாக இருக்குங்க. இந்த குழம்பை நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த தக்காளி சூப்பை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.